வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேங்க. அதாவது இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான mukkiya thagavalgal part 2, பகுதி 2 அதுதான் பார்க்க போகிறோம். பகுதி 1 ஏற்கனவே அப்லோடு பண்ணியிருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அது தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்ட் 1 பகுதி 1 நினைவில் நிறுத்துங்கள், அதாவது முக்கிய தகவல்கள், வாழ்க்கைக்கு தேவையான முக்கிய தகவல்கள் பார்ட் 1 அப்லோடு பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிக மிக முக்கியமான தகவல்கள், அற்புதமான தகவல்கள், வாழ்க்கைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான டிப்ஸுங்க இது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம மந்திர ஜபத்தை பற்றி பார்க்கலாங்க. மந்திர ஜபம் அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்ப்போம். மந்திரம் ஜபம் அப்படின்னா நம்ம மந்திரத்தை உச்சரிப்பது தான் மந்திர ஜபம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன மந்திரம் வேணாலும், அதாவது ராமநாமம், ராம ராமா ராமா ராமான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மந்திரம் மற்றும் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்ற முருகன் மந்திரம், வேறு எந்த தெய்வத்தின் மந்திரமாக இருந்தாலும் சரி. இப்போ பெருமாள் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பெருமாளுடைய மந்திரங்கள் அல்லது பெருமானுடைய நாமங்கள், எந்த மந்திர ஜபம் நம்ம உச்சரித்தாலும் சரி, அந்த மந்திரத்திற்கு பலன் ஏராளம்ங்க. அந்த பலன் நம்ம சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை மந்திர ஜபம் தருமோ. அதாவது மந்திரங்களை நம்ம ஓயாமல் ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதுடன் நம்ம சொல்லிகிட்டே வந்தாக்க, ஒருமுகப்படுத்தப்பட்ட மனம் அப்படின்னா நம்ம மனம் அலைப்பாயக்கூடாது. வேற எந்த இடத்துலையும் நம்ம மனத்தை திசை திருப்பக்கூடாது. ஒரே மனதுடன் இப்போ ஆஞ்சநேயர் பேரில், அனுமான் பேரில் நீங்கள் மந்திர ஜபம் சொல்கிறீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரையே நீங்கள் முழு முதற்கடவுளாக நினைத்து அவரையே தியானித்து ஒரு மனதுடன் நீங்கள் மந்திர ஜபத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். அது சொல்ல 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 உச்சரிக்க உச்சரிக்க அதற்கு ஆற்றலும் வீரியமும் சக்தியும் அதிகரிக்கும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க.
மற்றும் பல சமயங்களில் என்ன ஆகும்னா, ஒரு முகப்பட்ட மனதுடன் ஜபிக்காவிட்டாலும், நம்ம ஜபிக்கலைனாலும் சரி, என்ன ஆகும்னா அது பலன் தராது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் இல்லையா, மந்திர ஜபத்தை சொல்லிகிட்டே இருக்கும்போது திடீர்னு நம்ம மனசு வேற இடத்துல திசை மாறி போச்சு, திரும்பவும் வெளியில வேற எந்த இடத்துலையோ போயிட்டு திரும்பவும் அந்த இடத்துக்கு நம்ம மந்திர ஜபத்தை சொல்லுவோம். திரும்பவும் மந்திர ஜபம் ஒரு 4-5 உச்சரிச்சுட்டே இருப்போம். திரும்பவும் மனம் அலைப்பாய்ந்து வேற எதையாவது யோசனை பண்ணிட்டு திரும்பவும் அந்த இடத்துக்கு வரும் மனம். அப்போ என்ன ஆகும்னா, நமக்கு அந்த மந்திர ஜபம் சொல்லும்போது நமக்கு பலன் அடைக்காதுன்றதும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா, மந்திர ஜபங்களை நம்ம சொல்ல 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 அந்த அர்த்தம் நமக்கு என்ன சொல்றோம் அப்படின்னு அர்த்தம் தெரியலன்னா கூட சரி, நமக்கு அந்த உச்சரிப்பு இருக்கு இல்லையா, அந்த உச்சரிக்கும் போது அந்த ஒலி அதிர்வுகளை உண்டாக்கும். ஒலி அதிர்வுகள் என்ன ஆகும்னா, மந்திரங்களை ஜபிக்கும் போது உண்டாவதால் நாம் வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் அந்த அதிர்வுகளின் பலன் இருந்தே தீரும். அந்த ஒலி அதிர்வுகளுடைய பலன் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. அதாவது நம்ம வேண்டி சொன்னாலும் சரி, வேண்டாம நம்ம அந்த மந்திரத்தை தினமும் குளித்து விட்டு நம்ம ஃபார் உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் நம்ம ஓம் சரவண பவ அப்படின்னு முருகனையே நினைத்து நம்ம தியானித்து நம்ம சொல்கிறோம். ஒரு 108 முறை தினம்தோறும் சொல்லிகிட்டே வரோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியாமலும் இருக்கலாம், மற்றும் நம்ம என்ன வேண்டாமலும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம சொல்ல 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 நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு அந்த வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். அந்த இடத்துல அந்த ஒலி, அந்த சத்தம் இருக்கு இல்லையா, மந்திரத்தோடைய ஒலிகள் அந்த இடம் பூரா நிரம்பி அந்த வைப்ரேஷன்ஸ்னால நமக்கு நல்ல பலனை நம்மை தேடி அடையும். அதனால் நம்ம எப்போவுமே மந்திரத்தை உச்சரிக்கும் போது நமக்கு அதனுடைய பொருள் தெரியாமல் போகலாம். அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியாமலேயே நம்ம உச்சரிக்கும். அந்த உச்சரிக்கும் படும்போது நமக்கு அதற்கு பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், பொருள் தெரியலன்னா கூட. இப்போ மந்திரத்தை வந்து நம்ம ஒரு மனதோட தான் நம்ம உச்சரிக்கணும் எப்பவுமே, அதுதான். ஆனால் ஒரு சில நேரங்களில் இப்போ 108 முறை நம்ம சொல்கிறோம். 108 முறையும் வந்து நம்ம வந்து பகவானையே எந்த தெய்வத்தை நினைத்து நம்ம உச்சரிக்கிறோமோ மந்திரத்தை நம்ம வந்து ஒரு மனதோட நம்ம வந்து உச்சரிக்கணும். அது நம்ம உச்சரிக்காம சில ஒரு 2-3 இடங்கள்ல நம்ம மனது வேற இடத்துல போயிட்டு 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 வரும். அந்த மாதிரி பண்ணாம நம்ம ஒரு மனதோட உச்சரித்தால் நமக்கு நல்லது, பலன் நமக்கு ஏராளமாக கிடைக்குங்க. ஆனால் வந்து நம்ம இதை பயிற்சி பண்ண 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 நமக்கு என்ன ஆகும்னா மனம் வந்து ஒரு நிலைப்படும். மனம் வந்து ஒரு மனதோடு நம்ம பக்தி ஸ்ரத்தையோடு நமக்கு சொல்ல தானாகவே வந்துவிடும். அதனால் நமக்கு அதனுடைய அர்த்தம், மந்திரத்தோடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன அப்படின்னு தெரிந்தோ தெரியாமலோ கூட இருக்கும். ஆனால் நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு வந்து அந்த ஒலி ஆகப்பட்டது, அந்த சவுண்டு வைப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது நல்ல அதிர்வுகளை தான் தரும். ஏன்னா இறை சக்தி வந்து அந்த இடம் பூரா நிரம்பி விடும். அந்த மந்திரத்திற்கும் வந்து சக்தியும் வீரியமும் அதிகம் பெறும். மற்றும் ஆற்றலுடைய மந்திரமாக இருந்து நம்மை அந்த மந்திரம் வந்து தானாகவே காப்பாற்றும். அதனால் நமக்கு அந்த மந்திரம் வந்து கவசம் போல் அமையும். அதே மாதிரி நமக்கு பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக மந்திர ஜபங்களுக்கு பலன் உண்டுங்க. அது வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வாழ்க்கையில் இல்லையா? மற்றும் வந்து இப்போ பார்த்தோன்னா சில சமயங்களில் என்ன ஆகும்னா இந்த மந்திரங்களை நம்ம வந்து முழுவதுமாக உச்சரிக்க நிலை மாறி நம்மையும் அறியாமல் நிறைவு குறைவுகள் ஏற்படத்தான் செய்யும் இல்லையா? அதாவது மந்திர ஜபங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். உச்சரிக்கும் போது நமக்கு வந்து நிறைவும் இருக்கும், குறைவுகளும் இருக்கும். மந்திரங்கள் வந்து நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். சில சமயம் மந்திரங்கள் வந்து தவறுதலாக கூட சொல்லுவாங்க. சில பேர் கரெக்டாக சொல்ல வராது, தவறுதலாக கூட சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஏற்பட்டாலும் என்ன ஆகும்னா பலன் வந்து அதுக்கு குறைவே கிடையாதுங்க. பலன் தானாகவே நமக்கு பலன் கிடைக்கும். அது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இப்போ அறிந்தோ அறியாமலோ மின்சாரத்தில் கையை வந்து நம்ம வைத்தால் என்ன ஆகுங்க? மின்சாரத்தில் கையை கொண்டு போய் வச்சிடுறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ அது வந்து கரண்ட் ஓடுது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம கையை கொடுக்கும்போது என்ன ஆகும்? நமக்கு அதிர்ச்சியை உண்டாக்கும் இல்லையா? தானாகவே அதிர்வு தானாகவே அதிர்ச்சி இருக்கும். ஏன்னா அங்கே வந்து மின்சாரம் கரண்ட் ஓடுது. அப்போ நம்ம கையை போய் வச்சு நம்ம ஆஃப் பண்ணுறோம், ஆன் பண்ணுறோம், அந்த இடத்துல நம்ம கை வைக்கிறோம்னாக்க அதிர்ச்சியை உண்டு பண்ணும் இல்லையா தானாகவே. அதே போன்று என்ன ஆகும்னா, மந்திரத்தை வந்து நம்ம அறிந்து கூறினாலும் சரி, அறியாமல் கூறினாலும் சரி, நமக்கு மந்திரத்தை வந்து அதனுடைய பொருளும் அர்த்தமும் தெரிஞ்சு நம்ம வந்து உச்சரித்தாலும் சரி, பொருளும் அர்த்தமும் நமக்கு தெரியாம நம்ம வந்து உச்சரித்தாலும் சரி, நமக்கு என்ன ஆகும்னா அந்த ஒலி அதிர்வுகள் இருக்கும் இல்லையா, அந்த அதிர்வுகள் வந்து நமக்கு ஆற்றலை தரும். அதாவது நல்ல ஆற்றலை தரும். அந்த ஒலி அதிர்வுகள் வந்து நமக்கு பேராற்றலை தந்து நமக்கு பலன்களை உண்டு பண்ணும் தானாகவே. அதாவது நிறைய துன்பத்தில் மற்றும் வந்து நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா, 48 நாள்கள்ங்க. ஒரு மண்டலம் அப்படின்னா 48 நாள். 48 நாள் வந்து நம்ம வந்து ஒரு கடவுளை நினைத்து, ஒரு பகவானை நினைத்து நம்ம இந்த மந்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர் மந்திரங்கள் நம்மளுடைய சேனலில் நிறைய போட்டிருக்கோம். எந்த ஆஞ்சநேயர் மந்திரத்திலும் என்ன மந்திரத்தை சொன்னால் நமக்கு வந்து கேட்டது கிடைக்கும், நம்ம நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம் யூடியூப்பில். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி முருகனுடைய பல மந்திரங்கள் நம்மளுடைய சேனலில் All In One Zone சேனலில் வந்து அப்லோடு செஞ்சுருக்கோங்க. முருகனுடைய மந்திரங்கள் என்ன மந்திரத்தை கூறினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதையும் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து முருக பக்தர்கள் மற்றும் வந்து ஆஞ்சநேயர் பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, 48 நாள் வந்து அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கப்பதன் மூலமாக என்ன ஆகும்னா, நமக்கு அந்த ஒலி அதிர்வுகளால் நாம் வந்து கேட்டு வேண்டுதல்கள் வந்து நம்முடைய வரங்களை நம்ம எளிதாக பகவானிடமிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நமக்கு பொருள் தெரிஞ்சோ தெரியலையோ நம்ம ஆனால் அந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்துட்டே வருகிறோம். தினமும் 48 நாள் குளித்து விட்டு பூஜை அறையில நம்ம உச்சரித்து கொண்டே வருகிறோம் என்றால் நமக்கு நல்ல பலன்களை தரும். நம்முடைய காரியம் ஜெயமாகும், வெற்றி உண்டாகும், நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும்.
இப்போது நம்ம மந்திரத்தை உச்சரிக்கும் போது என்ன ஆகும்? ஏற்கனவே நம்ம பார்த்தா மாதிரி அந்த இடம் ஃபுல்லாக நமக்கு நேர்மறை சக்திகள் உண்டாகும் மற்றும் நேர்மறை ஒளிகள் உண்டாகும். நேர்மறை அதிர்வுகள், அந்த அதிர்வுகளால் நமக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். மற்றும் அந்த மந்திரங்களால் நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் அப்படியே 100% நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மிகவும் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அற்புதமான தகவல் தாங்க இப்போ நம்ம நம்மளுடைய வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு மற்றும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கங்க. ஏன்னா நமக்கு அர்த்தம் தெரியலையே, நம்ம எதுக்கு இந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கணும் உச்சரிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த தகவல் போய் சேரும்போது அவங்க பலனடைவார்கள் இல்லையா? அதன் மூலம் நமக்கு தானாகவே நல்ல பலன்களை அடையும். அதனால் நல்ல விஷயத்தை எப்பவுமே எல்லாருக்கும் ஷேர் செய்யணும். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்த்துருக்கோம்னா மந்திர ஜபம். மந்திர ஜபம் சொன்னால் நமக்கு எப்படி நன்மை கிடைக்கும், எப்படி பலன் கிடைக்கும், மற்றும் மந்திர ஜபம் தெரிந்து சொல்லலாமா தெரியாம சொல்லலாமா, பொருள் அர்த்தம் தெரிந்து சொல்லலாமா தெரியாம சொல்லலாமா, மற்றும் எந்த நேரத்தில் சொல்ல வேண்டும், எத்தனை நாட்கள்ல நம்ம சொல்ல வேண்டும், நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா, அதெல்லாம் நம்மளுடைய வீடியோவில் இப்போ பார்த்தோம் இல்லையா? இதை இந்த வீடியோவை உங்கள் எல்லாருக்கும், எல்லா தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னைக்கு வாய்ஸ் சரியில்லைங்க, கோல்டுங்க. அதனால தான் எனக்கு வாய்ஸ் ஒரு மாதிரி பேஸ் வாய்ஸாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.